சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. அனைத்து ஐயப்ப பக்தர்களும் வணங்கி இன்று நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, 18/12/2024 பெருவழி ஐயனின் பாரம்பரிய பாதையில் செல்லக்கூடிய பெருவழி புல்மேட்டு பாதையில் செல்பவர்களுக்கு சிறப்பு பாஸ் வழங்கப்படும்னு நம்ம நேற்று முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதன்படி நேற்று அங்கிருந்து உங்களுக்கு முக்குழி தாவளத்திலிருந்து உங்களுக்கு அந்த சிறப்பு பாஸ் வழங்கப்பட்டது. இது நடைமுறை என்னென்ன, விதிமுறை என்னென்ன அப்படின்ற நிறைய சுவாமிகள் தொடர்ந்து கேள்வி எழுப்பியிருந்தீங்க. பகவானே, நம்ம வந்து உங்களுக்கு சிறப்பு பாஸ் 18ஆம் தேதி 12வது மாதம் 2024 வழங்கப்படும்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதோடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பற்றி நேற்று ஈவினிங் ஒரு வீடியோ போட நினச்சி பகவானே, வேலை காரணமாக போட முடியல. அதற்கு என்ன அப்படின்னா, பகவானே நீங்கள் எரிமலையிலிருந்து கானகப்பாதை வழியாக நடந்து செல்லலாம். முக்குழி தாவளத்திலிருந்து உங்களுக்கான சிறப்பு அனுமதி அட்டை வழங்கப்படும். அந்த அட்டையில் 3 இடங்களில் உங்களுக்கு ஒரு கேப் இருக்கும். முக்குழி தாவளம், புதுச்சேரி சிறியான வட்டம். அந்த சிறியான வட்டம் தான் உங்களுக்கு எக்ஸிட் பாயிண்ட், உங்களுக்கு கடைசி சீல் வைக்கக்கூடிய இடம். அப்படின்னும் போது நீங்கள் இப்போ முக்குழியில் போய் சீலை வச்சுட்டு, ஏன்னா உங்களுக்கு தெரியும் பெருவழி பாதை என்பது பார்த்தீங்கன்னா 2 இடங்களிலிருந்து உங்களுக்கு பம்பா போகிறதுக்கு ஜீப்பு வசதி இருக்குது. அதனால் முக்குழியில் நீங்கள் பாஸை வாங்கிட்டு நீங்கள் திரும்பி ரிட்டன் அப்படி போய் பம்பைக்கு போயிட்டீங்க, அது செல்லுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செல்லாது. முக்குழி தாவளத்தில் நீங்கள் அந்த கார்டை வாங்கிட்டு புதுச்சேரி தாவளத்துக்கு போய் அங்கேயும் சீல் வாங்கிட்டு சிறியான வட்டத்துலையும் அங்கே சீல் வாங்கிட்டு போனால் மட்டும்தான் அந்த கார்டுக்கு வேலிட்டி இருக்கும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த கார்டு செல்லாது பகவானே. நிறைய சுவாமி போல் தொடர்ந்து கேள்வி கேட்குறீங்க. அதே போல் சுவாமி, இந்த கார்டு இருந்தால் ஆன்லைன் டிக்கெட் தேவையில்லைன்னா ஆன்லைன் டிக்கெட்டுக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது பகவானே. ஆன்லைன் விர்ச்சுவல் டிக்கெட்டு கண்டிப்பாக தேவைப்படும். அதனால் நீங்கள் இப்போ ஸ்பாட் புக்கிங் இருக்குது, ஆன்லைன் டிக்கெட் நான் போடலை அப்படின்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் பெருவழி பயணத்தை தொடங்கலாம். எந்த இடத்துலையும் உங்களுக்கு கேள்வி கேட்க மாட்டாங்க. பம்பா கணபதி கோயிலுக்கு பக்கத்தில் நீங்கள் ஸ்பாட் புக்கிங் புக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த சிறப்பு பாஸை வச்சுக்கிட்டு தனி வரிசையில் போய் நீங்கள் ஐயனை தரிசிக்கலாம் பகவானே. ஏன்னா நிறைய சுவாமிமார்கள் நீண்ட நாள் கோரிக்கையான பெருவழி செல்பவர்களுக்கு நமக்கு ஒரு சிறப்பு அனுமதி இல்லையே அப்படின்ற ஒரு மன ஆதங்கம் இந்த ஆண்டு நிறைவேற்சின்னு மிக சந்தோஷமான ஒரு செய்தி பகவானே. அதனால் முடிந்த வரை இந்த பெருவழி பயணத்தில் உங்களுடைய அனைத்து குருமார்களும் பங்களிப்பு அதிகமாக கொடுக்கணும் தான் சரணத்தால் சகலம் நடக்கும் சன்னதி சார்பாக கேட்டுக்கிற பகவானே. ஏன்னா நிறைய சுவாமிமார்கள் பெருவழி பயணத்தில் போய்கிட்டு அங்கே போய் 4 மணி நேரம் 8 மணி நேரம் காத்திருக்கும் போது அவங்களுடைய வலி வேதனையை எல்லா சுவாமிகளும் புரிந்து அவங்க கோரிக்கையாக பல ஆண்டுகளாக வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த ஆண்டு அதற்கான அனுமதி கொடுத்ததுனால ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான செய்தியாக இருக்குது. இதனால் பெருவழி பயணம் பாரம்பரியமான பாதை மீண்டும் பயன்படுத்தப்படும் அதிகமான பக்தர்களால் என்ற ஒரு நம்பிக்கை இருக்குது பகவானே. அதனால் முடிந்தவரை பெருவழி பயணத்தில் உங்களுடைய யாத்திரையை தொடங்குங்க. உங்களுக்கு இதை சார்ந்த எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் நம்முடைய சரணத்தால் சகலநடக்கும் வாட்ஸ்அப் சன்னதியில் இணைந்து உங்களுடைய பயணத்தையும் சந்தேகத்தையும் நீங்கள் கேட்கலாம் பகவானே. பக்தனுக்கு செய்யும் சேவை பகவானுக்கு செய்யும் சேவையாகும். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.